வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு வீடு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. புது வீடு, கட்டின வீடு, கிழக்கு பார்த்த வீடுங்க. இந்த வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். முன்னாடி கார் பார்க்கிங் ஸ்பேசியஸோடு இருக்குது. ஃபுல்லாக சுற்றியும் பார்த்திங்கன்னா சந்து விட்ருக்காங்க, காற்றோட்டமாக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த இடம் எங்கே இருக்குது, இந்த வீட்டில் என்னென்ன வசதியெல்லாம் இருக்குது எல்லாமே தெரியும். உள்ளே நுழைஞ்சதையும் பார்த்திங்கன்னா பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு செல்ஃபு நிறைய வச்சுருக்காங்க. அது போக கிச்சன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாடுலர் கிச்சன் செட்டப்புக்கு கொடுத்துருக்காங்க. சிம்மி வைக்கிறாப்புல உங்களுக்கு செட்டப் கொடுத்துருக்காங்க. செல்ஃப்ஸும் நிறையா இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. ஜன்னலில் பாருங்கள், நல்ல வெளிச்சத்தோடு இருக்குது. இங்கேயும் செல்ஃப்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னொரு பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமோடு இருக்குதுங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாங்க. ஆயிரத்தி முந்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் ஏரியா வந்திருக்கு. மொத்த விலை பார்த்திங்கன்னா ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா இது ஒரு பெட்ரூம். உங்களுக்கு ஸ்டோரேஜ் வைக்கிறதுக்குள்ள நிறையா ஸ்பேசஸ் கொடுத்துருக்காங்க. ஆள் பெரிய ஆளாகவும் இருக்குது உங்களுக்கு. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் தாங்க இருக்குது. ஈரோடு மாவட்டத்தில் கவுண்டச்சிபாளையம் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்குது. வீடுகளை சுற்றியுமே இருக்குது பாருங்கள். நிறைய வீடுகள், பெரிய பெரிய வீடாக இருக்குது இந்த ஏரியாலேயே. கிழக்கு பார்த்த வீடு உங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த வீடு, கிழக்கு பார்த்த சைட்டு எல்லாமே கிழக்கு தாங்க இருக்குது. மேலும் இந்த இடத்த பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள், மோருன்ட்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதை அதில் உங்களுக்கு கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குங்க. அந்த நம்பர் கால் பண்ணி இந்த இடத்த பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Chandru Properties சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.